நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ
சார், லயோலா கருத்து கணிப்பு வெளியாயிருக்கு. அந்த கருத்து கணிப்புல தவெகவுக்கு இரண்டாவது இடத்தை கொடுத்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விவகாரத்தை?
ஆமாம் ஆமாம், ரெண்டாவது இடம்னா இப்போ அதிமுக அழிஞ்சு விட்டு அழிஞ்சிருச்சு பிஜேபியோட சேர்ந்ததுனால.
சரி.
மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. தவெக ரெண்டாவது இடத்துல வருதுன்றது பொதுவாக இப்போ அப்படி தான் பார்க்கப்படுது. பல இடங்களில் வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட் லைன்லேயும் அது பண்ணிகிட்ருக்கோம், சர்வே பண்ணிகிட்ருக்கோம். அது பிப்ரவரி மாதம் தான் விடலான் இருக்கோம்.
ம்
ஸோ அதில் பார்க்கும்போது கூட இப்போ என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் டாக் வந்து இப்போ ஏடிஎம் டிஎம்கே தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகுது, அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம் ஆமாம், அவங்களும் அதான் சொல்லியிருக்காங்க.
அது அது உண்மைதான். ஆனால் வந்து இரண்டாம் இடம் யாருக்குன்னா பெருவாரியான தொகுதியில் தவெக தான் வரப்போகுது அப்படின்றது தான் உண்மையாக இருக்குது.
ம் ஓகே சார், அதை தாண்டி இப்போ அந்த லயோலா கருத்து கணிப்பில் இந்த ரசிகர்கள்லாம் பெரிய உற்சாகத்தோடு இருக்காங்க. ரெண்டாவது இடம்ன்றது இன்னும் ரெண்டு மூணு மாதம் இருக்கு, முதலிடத்தையும் தொடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ஆச்சுன்னா அப்படியே அதையும் தாண்டி போயிடுவாங்க சில பேர். பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டில் நிற்காமல் அது பாட்டுக்கு போயிடும் மாதிரில இருக்குது.
ம்
அது அவங்க உற்சாகத்தை தான் எப்போவுமே உற்சாகத்தில் தான் இருப்பாங்க. அவங்க உற்சாகத்துக்கு குறைவே கிடையாது எங்களுக்கு. ஏன்னா வீட்டில் அவங்க சம்பாரிச்சு திங்கிறது கிடையாது, வீட்டில் சோறு போடுறாங்க தின்னுட்டு உற்சாகமாக தான் இருப்பாங்க. சின்ன பையன் தானே பாவம்.
இளைஞர்கள் மத்தியிலையும் புதிய வாக்காளர்கள் மத்தியிலையும் முதல் இடத்துல விஜய் இருக்காரு.
ஆமாம், அப்புறம் அவங்க சோறு வீட்டில் போட்டுறான் போது அவனுக்கு என்ன கவலை இருக்குது? சோத்தை திங்க வேண்டியது, வீட்டில் காசு எடுத்துகிட்டு வர வேண்டியது, உற்சாகமாக படம் பார்க்க வேண்டியது, வண்டி ஓட்ட. அவன் போய் சம்பாரிச்சானா தானே தெரியும். அவன் போய் வேலைக்கு சேர்ந்தா, அவன் படித்து வேலைக்கு சேர்ந்தானா தான் அவனுக்கு தெரியும். அவன் ஒரு தற்குறி, வீட்டில் சோறை போட்டுறாங்க, இல்லை வீட்டில் காசு எடுத்துகிட்டு ஓடிடுவான். அப்பா காசு அம்மா காசு வச்சுட்டு எடுத்துகிட்டு போ போய் பெட்ரோல் போட்டு சுற்ற போகிறாங்க. அவனுக்கு உற்சாகமாக தானே இருப்பான். அவனாக சம்பாரித்தா, அவனாக படித்து, அவனாக வேலைக்கு போய் பண்ணானா தான் அவனுக்கு அறிவு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கத்தான் செய்யும்.
ஓகே, கருத்து கணிப்புகள்லாம் பார்க்குறப்போ விஜய்க்கு கூடுற கூட்டம் வந்து காசு கொடுக்காம கூட்டுற இயற்கையான கூட்டம் தான்.
அது இயற்கையான, அதாவது நீங்கள் வந்து எப்படின்னா, இப்போ அரசியல் கட்சிக்கு கூட்டம் கூட்டம்னா ஒரு இது இருக்கும். ஒரு நீங்கள் ஒரு கரடி தாயத்து விற்கிற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வேடிக்கை பார்க்க வரத்தான் செய்வாங்க, காசு கொடுக்காம வருவாங்க.
ம்
இடியாப்பக்காரங்க சவுண்டு போட்டான்னா ஒருத்தர் ஒருத்தராக தான் வந்து வாங்குவான், அது அவன் நின்னாதான்.
ஓகே.
ஆனால் அதே இது ஒரு கரடியை கயிறை கட்டி கூப்பிட்டு வராங்கன்னு வைங்க, ரோட்டில் போகிறவங்களாம் ஒரு நிமிஷம் நின்றுவான்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஓகே, தவெகவுடன் கூட்டணி வைக்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க. காங்கிரஸ் கட்சியும் அந்த ஆசை அந்த ஆசைப்படுது.
ஆமாம், ஆசைப்பட தான் செய்யும். எல்லோரும் ஆசைப்படும் போது அது ஆசைப்படாமல் ஆசை ஏன் காங்கிரஸ் மட்டும் ஆசைப்படக்கூடாதா? அதனால் காங்கிரஸ் தலைமை ஆசைப்படாது, அதில் உள்ள தற்குறிகள் ஆசைப்படுவாங்க.
இல்லை சார், காங்கிரஸோட ஆசை வந்து நிறைவேறுமா அப்படின்ற மாதிரி. காங்கிரஸோட ஆசையா தவெகவோட ஆசையான்னு ஒரு கேள்வி இருக்கு.
வந்து ஷாருக்கானை கல்யாணம் பண்ணணும்னு கூட தான் பல லட்சம் பிள்ளைங்க ஆசைப்படும். ஷாருக்கான் ஒருத்தர் தானே கல்யாணம் பண்ண முடியும். அந்த மாதிரி கதை.
சார், நீங்கள் கல்யாணம்னு சொன்னதுனால
எல்லாரும் ஆசைப்படுறோம், எல்லோரும் தான் ஆசைப்படுவாங்க.
கல்யாணம்னு சொன்னதுனால சொல்கிறேன் சார், எங்களுக்கும் எங்களுக்கு வந்து தவெக மீது தான் காதல், ஆனால் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கினது திமுகவை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியிலேருந்து மூத்த தலைவர் வந்து அவர் வந்து சம்பத் கிட்ட, நாஞ்சில் சம்பத் கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு அவர் பதிவு போட்டிருக்காரு சார்.
யார் அவர்? எந் எந்த மூத்த தலைவர் அவர்?
இல்லை சார், அதை அவர் மென்ஷன் பண்ணல சார்.
இவரே தான் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார் நாஞ்சில் சம்பத்து. நாஞ்சில் சம்பத்து வந்து இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் அவர் அதுக்கு தானே அவரோட தொழில் அதுதானே.
ம்
அந்த மாதிரி வினோதமான கருத்துக்கள்லாம் சொல்லுவார்.
சார், ஆனால் காங்கிரஸில் இருக்கிற எல்லா தலைவர்களுமே ஏதோ ஒரு அதிருப்தியில் இருக்காங்க திமுக மேலே.
ஏதோ அறுத்துன்னா சும்மா இருக்கவனுக்கு சோறை போட்டிங்கன்னா அதிருப்தியாக தான் இருப்பாங்க. சும்மா உட்கார வச்சு சோத்தை மூணு வேளை போட்டிங்கன்னா அவன் அவனும் அதிருப்தியாக தான் இருப்பாங்க. மூணு வேளை மத்தியானம் கறி குழம்பு வச்சு போடுறாங்க, காலையில் இட்லி தோசை வித விதையாக சோறு போடுறாங்க, தின்னுட்டு பேசாமல் படுத்துருக்கணும்னா படுத்துருக்க மாட்டாங்க. புரியுதா அவனுக்கு?
ம்
ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. வயசான கிழவிங்கெல்லாம் வீட்டில் இருக்குது, தொண்ணூறு வயசு வாசலில் படுத்துருக்கும்.
ம்
அது வீட்டில் மூணு வேளை சோத்தை போட்டுருவாங்க, என்ன ஆசைப்படுதோ வாங்கிடுவாங்க. இருந்தாலும் அது சும்மா இருக்காது, தொண தொண நிறையா பேசிக்கிட்டே தான் இருக்கும், அதிருப்தியில் தான் இருக்கும்.
ம்
அந்த மாதிரி தான்.
காங்கிரஸையும் கிழவியும் ஒப்பிடுறீங்களா சார்?
ஆமாம், அது இப்போ பழம்பெரும் கட்சியில் அப்புறம் இளைஞனோட எப்படி ஒப்பிடுறது? கா பாரம்பரியமிக்க ஒரு கட்சி. அதனால் அவர் கிழவின்றது தவறான வார்த்தை கிடையாது.
ம்
இங்கே அது நல்ல வார்த்தை தான். வயசானவங்கள கிழவின்னு சொல்லுவோம், கிழவன் கிழவின்னு. அதே மாதிரி காங்கிரஸ் ஒரு மூத்த கட்சி, நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குது அப்படின்றப்ப அந்த நிலையில தானே இருக்கும் அது.
ஓகே. தவெகவில் காங்கிரஸில் ஒரு செக்டார் வந்து தவெகவோட போகணும்னு சொல்லிட்டு விரும்புகிறாங்க, ஒரு பாதி விரும்புகிறாங்க.
எல் எல்லோரும் அப்படி தான் இருக்கும். இப்போ குடும்பத்திலே தனி குடித்தனம் போகணும்னு எல்லோரும் விரும்ப மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் விரும்புவாங்க.
ம்
அந்த மாதிரி தான். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் குடும்பத்திலே அப்படி பிரிஞ்சு போகலான்னு நினைக்கும் போது இவ்வளோ பெரிய கட்சியில் நினைக்க மாட்டாங்க. அதுக்கு நாலு பேர் இருக்க தான் செய்வாங்க.
சார், அந்த கருத்தாலேயே காங்கிரஸ்குள்ளேயே முன்னுக்கு பின் முரம்பா ஒரு உள்கட்சி பிரச்சனை மாதிரி.
காங்கிரஸ் வந்து முன்னுக்கு பின் முரணாக இல்லைன்னா தான் வந்து நீ ஆச்சரியப்படணும்.
ம்
காங்கிரஸ் எப்போவுமே முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்கும், கோஷ்டி பூசலோட தான் செயல்படுன்றது அவங்க தலைவர்களுக்கே தெரியும். ராகுலே சொல்லியிருக்காரு, நம்ம சொல்லலை, ராகுலே சொல்லியிருக்காரு.
சார், ஜோதிமணி கூட சொல்லியிருக்காங்க, அழிவின் பாதை நோக்கி காங்கிரஸ் போயிட்டுருக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க.
அதாவது இப்போ சில இதில் பழமொழி, ஆமாம் அவங்கள சொல்ல இருந்தாலும் வந்து என்னென்னா அந்த பேய் வர்றது வந்து சில இதுகளுக்கெல்லாம் தெரியும் அப்படின்வாங்க.
ம்
நடராத்திரில் ஏதோ வருது, இன்னும் சில இதுக்கு கண்ணுக்கு தெரியும்னுவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி சொல்லலை இருந்தால் கூட ஜோதிமணி உள்ளுக்குள்ளே இருக்காங்கல்ல காங்கிரஸில், அதனால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இது இது மாதிரி நடக்க போகுது அப்படின்னு. உங்களுக்கு எனக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு சில பேருக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி தான். இப்போ ஒரு டாக்டர்னே வச்சுக்க, நல்லது ஒரு ஐசியூவில் ஒரு பேஷண்ட் இருக்கான், அவர் தெரியுமில்ல போட்டுன்னு போயிடுவான் எப்படியும் காலையிலக்குள்ளே.
ம்.
ஆனால் வீட்டில் குடும்பத்தில் சொல்ல மாட்டாங்க, இருங்க நாங்கள் காப்பாற்றுற ட்ரை பண்ணுறோம், இன்னும் ஒரு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு ஐம்பதாயிரரூவா கட்டுங்க, ஒரு லட்சம் கட்டுங்க அப்படின்வாங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி தான் ஜோதிமணிக்கு தெரியும்.
ஓகே.
இருந்தாலும் அதை சில நேரத்தில் அப்படியே உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
மூத்த தலைவர்கள், தேசியத்துல இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே கூட
இப்போ மூத்த தலைவர் ஜோதிமணி மூத்த தலைவர் இல்லையா இப்போ?
ஆமா.
ஆமாம், ரொம்ப நாளாக கட்சியில் இருக்காப்லையே, மூத்த தலைவர் தான். ஆனால் மூத்த தலைவர் எல்லாமே சொல்கிறது
அவங்களோட ட்விட்டர் பதிவெல்லாம் பார்க்குறப்போ ஏதோ ஒரு குளறுபடி இருக்கோ, கூட்டணிக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பம் இருக்கோ,
இல்லை கூட்டணி அதுதான் அவங்களுக்கு அவங்களுக்கு குளறுபடி
தனிநபரா கு-, குழப்பம் இருக்குன்னு சொல்றீங்க.
அவங்களுக்கு குழப்பம் இருக்குது, கூட்டணியில் குழப்பம் இருக்குது, அதான் அவங்களுக்கு தெரியுது. அதான் வந்து அவங்க ட்விட்டரில் போடுறாங்க, அவ்வளோதான்.
இப்ப கூட வந்து மாணிக் தாக்கூர் அவர்கள் போட்டிருக்காரு இந்த
அவர்லாம் பெரிய தலைவர், காங்கிரஸில் மிகப்பெரிய தலைவர். ராகுலுக்கு அடுத்து அவர் தானே தமிழ்நாட்டை பொறுத்தளவு மாணிக் தாக்கூர் தான். அவர் பேரை வச்சே தெரியலையா அவங்களுக்கு?
சார் அவரு ம்.
மாணிக் தாக்கூர் பெரிய தலைவர், அடுத்து இவங்க ஜோதிமணி, அப்புறம் இன்னொருத்தன் அமெரிக்காவில் கடன் வாங்கிட்டு ஓடி வந்தவன் ஒருத்தன் இருக்கான். சமீபத்தில் வந்து ஏதோ ஈசிஆர் பக்கமாக போயிருக்கான் ஞாயிற்றுக்கிழமை, விஜயை பார்த்தாருன்ட்டாங்க.
ம்.
அவன் ஒருத்தன் இருக்கான், அவன் ஆகப்பெரும் டுபாக்கூர் அவன். ஸோ இந்த மாதிரி சில பேர்லாம் இருக்காங்க. ஆனால் ஜோதிமணிக்கு வந்து மேலிடத்தில் டச் இருக்கிறதுனால உண்மை தெரியும். சில நேரத்தில் அந்த உண்மையை வெளியில் சொல்லிடுவாப்புல. ஸோ அதனால தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
ஓகே சார், அவர் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி லயோலா கருத்து கணிப்பை பார்க்குறப்போ தமிழ்நாட்டுல கூட்டணி வச்சுதான் ஆட்சியை தீர்மானிக்கப்படுது, கூட்டணி இல்லாம ஆட்சி வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், தமிழ்நாட்டில் காலங்காலமாக எந்த யார் தனியாக நின்னா எல்லோரும் கூட்டணியில் தான் நிற்பாங்க. எம்ஜிஆர் காலத்திலேருந்து எம்ஜிஆர் தனியாக நிற்கலையே, எம்ஜிஆரோட கூட்டணி இருந்தது, கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, ஒரு கா இதில் ஃபார்வர்ட் பிளாக் இருந்துச்சு, ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ் இருந்துச்சு, எல்லாருமே கூட்டணி தான்.
ம்.
கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் என்றைக்குமே இது இல்லை. ஆனால் கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும், அது தனிப்பெரும்பான்மை பெற்றதான். எலெக்ஷனில் மட்டும்தான் கூட்டணி வைப்பாங்க, தவிர ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டாங்க
ஓகே, கூட்டணியில ஆட்சியில பங்கு கேட்கறதுக்கான நேரம் வந்து விட்டது.
அப்படின்னு யார் சொல்கிறா?
மாணிக் தாக்கூர் தான் சார் சொல்றாரு.
ஆ, அவர் சொல்லுவார்ல. அதாவது நீங்கள் வந்து என்ன அப்படின்னா, வீட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒருத்தனை உட்கார வச்சு சோறு போட்டீங்கன்னு வைங்க, அவன் அடுத்தடுத்து சில புல்லட்டு கூலிங் கிளாஸ்லாம் கேட்கத்தான் செய்வான்.
ம்.
புரியுதா அவனுக்கு? இந்த பச்சை, நான் இவரை சொல்லலை பாவம், அந்த இதில் வடிவேல் கேட்கல, பச்சை கிளிக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க, கூலிங் கிளாஸ் புல்லட்லாம், புல்லட்டு கூலிங் கிளாஸ்லாம் வாங்கி அவன் பேரில் சாணி அள்ளுற வேலை பார்த்துட்டு இருப்பான்.
ம். சரி.
யார்? வடிவேலு படத்தில் சாணி அள்ளுறது, வீட்டில் இப்போ வாசை கூட்டுறது, ஒரு ஏதாவது ஜாமான் வாங்கிட்டு வர வேலை பார்த்துட்டு இருப்பான்.
ம்.
ஆனால் அவனுக்கு ஆசை என்னென்னா கா கூலிங் கிளாஸும் புல்லட்டும் போ வாங்கணும்னு ஆசை.
ம்.
அதை வந்து அவர்கிட்ட ஏதாவது ஒரு வகையில் தெரிவிக்கணுன்றக்காக சொல்லுவான் பாருங்க லெட்டரை வச்சு.
ம்.
அந்த மாதிரி தான் அது.
சார், ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் எப்படியாவது முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகையும் சோடங்கரும் வந்து பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தி பார்க்குறாங்க. ஆனாலும் ஒரு குழப்பம் வந்துகிட்டே இருக்கு.
இல்லை, அதுதான் டெல்லி குரூப்புன்னு ஒன்று இருக்குது.
ம்.
டெல்லியில் செல்வாக்குன்னு இல்லை, டெல்லியில் ஜால்ரா போட்டுக்கிட்டு அங்கேயே சுற்றுற குரூப் ஒன்று இருக்குது. லோக்கலில் மக்களோட சுற்றுற ஒரு குரூப் இருக்குது. இந்த ரெண்டு குரூப்புக்கு எப்போவுமே காங்கிரஸில் பிரச்சனை வரதான் செய்யும்.
மேல் தலைமை ராகுலோ பிரியங்கா காந்தியோ என்ன நினைக்கிறாங்க சார்?
அவங்க ஒன்றுமே நினைக்க மாட்டாங்க. அவ ஏதாவது நினச்சிருந்தா தான் கட்சி வளர்ந்துருக்குமே. அவங்க பா விட்டுருவாங்க, இது இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு. புரியுதா? சில வீட்டில் பிள்ளைங்க வளர்ப்பாங்க, நாலஞ்சு பிள்ளை, அது பாட்டுக்கு வெளியே சுற்றிட்டு வரும், மண்ணில் ஒன்று பரண்டுட்டு வரும், ஒன்றும் ஆகாது.
ம்.
நீங்கள் அதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நம்ம மெண்டல் ஆயிடுவோம். ஒன்று போய் சண்டையை போட்டு வரும், ஒன்று சாக்கடையில் மிதிச்சிட்டு வரும், ஒன்று போய் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். சாப்பிட்ற நேரத்துக்கு படுக்கிற நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தால் சரின்னு விட்டுருவாங்க. சில பேரண்ட்ஸ்லாம் விட்டுருவாங்க, போய் தொலை சனி இதை கட்டிலாம் இழுக்க முடியாது அப்படின்ற மாதிரி.
ஆமாம்
அதே மாதிரி தான் காங்கிரஸில் அவங்க வந்து பார்ப்பாங்க, எலெக்ஷன் டயத்தில் மட்டும் இழுத்துருவாங்க. இழுத்து கூட்டணி போட்டு யார் யார் என்னன்னு போட்டு முடிச்சுட்டா அதோடு அவங்க அடுத்து நீங்கள் பார்க்க, இப்போ ராகுலை வந்து பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்கவே முடியாது.
ஆமாம்.
தமிழ்நாடு எலெக்ஷன் அப்போ வருவார், அதுக்கு இடையில எங்கே இருக்காருன்னே தெரியாது. இப்படி தான் அது காங்கிரஸ் கட்சியோட எப்போவுமே உள்ளது தான் அது.
ஓகே. காங்கிரஸ் இல்லாத திமுக ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அப்படி அதாவது அப்படி சொல்ல முடியாது. காங்கிரஸ் இல்லாத திமுக, திமுக இல்லாத காங்கிரஸான்னு எப்படி சொல்ல முடியும்? அது வந்து காலங்காலமாக அப்படியே போயிட்டு இருக்கு. இது இல்லைன்னா அதுனா இல்லாமல் போனால் தான் அதுக்கு பிரச்சனை. இப்போ யாருமே இல்லைன்னா என்ன பண்ணுறது? புரியுதா? இப்போ நீங்கள் கேட்குறது என்னென்னா, ஐஸ்வர்யா ராய் மேக்கப் இல்லாமல் எப்படி இருக்கும், இந்த காஸ்டியூம்லாம் போடாமல் டி நகரில் ஒரு ந நூற்றம்பது ரூபா நைட்டியை வாங்கி அதுக்கு மாட்டி விட்டு மேக்கப்பும் போடாமல் இருந்தால் எப்படி இருக்கும் நீங்கள் கேட்குறீங்க.
புரியுது சார். சரி,
எல்லாமே சேர்ந்தால் தான் வந்து உலக அழகியாக முடியும்.
புரியுது.
மேக்கப்பு, காஸ்டியூமு, செருப்புலேருந்து எல்லாமே சேரணும், ஆளும் நல்லா இருக்கணும், எல்லாமே இருக்கணும். அப்போ தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க தவிர அதுக்காக ஐஸ்வர்யா ராய்க்கு போய் டி நகரை நைட்டியை போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது?
ஓகே சார், தவெக கிட்ட அப்படி என்னதான் சார் எல்லாரும் தவெகவை காதலிக்கிறாங்களா சார் கட்சிக்காரங்க?
ஆமாம், அது கடைசியில் தான் தெரியும். வந்து ஒன்று சாவில் முடியும் காதல். புரியுதா உங்களுக்கு?
ம்.
ரெண்டு பேரும் மருந்து குடிச்சு செத்துருவாங்க. காதலிக்கிறவங்கெல்லாம் பார்த்துருக்கேன், ரெண்டு பேரும் செத்துருவாங்க. இல்லைன்னா த க கல்யாணம் பண்ணிவிட்டு செருப்பால் அடித்து பிரிஞ்சிடுவாங்க ரெண்டு மூணு வருஷத்தில்.
ம்.
இப்படியும் நடக்கும். காதலிச்சு கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் வாழ்கிற நூற்றில் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். நூற்றில் ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க, எல்லாமே இருக்கும்.
ம்.
பட் ஆனால் இந்த கர்மாந்திரம் முடித்தது எல்லாமே சி ஷார்ட்டாக முடிகிறது தான் அதிகமாக இருக்கும். பிரேக்கப் ஆயிரும்.
Okay sir.
நூற்றில் எண்பது பிரேக்கப் ஆயிரும்.
Ah.
மீதி இருபதில் வந்து பத்து வந்து ஒரு அஞ்சு சூசைட் பண்ணி செத்து போயிடும். மீதி அஞ்சு இருக்கும், இப்படி இருக்கும். கடைசியில் மிஞ்சினது டீ தூள் மாதிரி ஆயிரும். புரியுதா?
ஓகே
அதுதான் வந்து விஜய் டிவிகே காதலிக்கிறவர்களோட நிலைமை அதுதான்.
ஓகே சார், சில பேர் வந்து வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது மாதிரி கட்சியிலேருந்து வெளியே போயிட்டு தவெகவில் இணைஞ்சிடுறாங்க சார். அவங்களெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் அப்போ போய் பிற்கால வாழ்க்கை என்ன ஆகுன்றது அப்புறம் தானே தெரியும்.
இப்போ கூட ஓபிஎஸ் ஆதரவாளர் இணைஞ்சிருக்காரு. திமுகவிலேருந்து அதிமுகவிலேருந்து பல நிர்வாகிகள் இன்னைக்கு இணையிறாங்களாம்.
ம்
கூட்டணி பேச்சுவார்த்தை பேசி பேசி பார்த்தாங்க.
அதான் பாரதி ராஜா அந்த காலத்தில் காதல் படமாக எடுத்துகிட்டு இருப்பார்.
ம்.
காதலில் கடைசியில் வந்து அந்த ஒரு ஒரு ஐயர் பையன் வந்து யார் கார்த்திக் ஃபஸ்ட்டு படத்தில் ஐயர் பையனாக இருப்பான், இவ வந்து கிறிஸ்டின் பொண்ணாக இருப்பான்.
ம்.
உடனே கடைசியில் அந்த படம் கிளைமேக்ஸில் ஊரே தீப்பந்தத்தை எடுத்து இவங்க ரெண்டு பேரையும் கொல்றதுக்கு துரத்து துரத்தும் போது இவன் போகிறப்ப என்ன பண்ணாங்க, அவன் பூணூல் அத்துருவான், இவன் வந்து சிலுவை ஏற்றுட்டு எங்களை வாழ விடுங்க, நாங்கள் வந்து எங்கேயோ போய் வாழ்கிறோன்றதோட முடிச்சிடுவாங்க படம்.
ம். ம்.
அதை அப்போ அப்படி தான் சொன்னாங்க.
சரி.
அது வரைக்கும் தான் எனக்கு காமிச்சா அவங்க போய் எங்கெல்லாம் போய் பிச்சை எடுத்தாங்கன்றதை பாரதி ராஜா படமாக எடுக்கல, போகிறோன்னு சொன்னதோட படத்தை முடிச்சிருவாங்க.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் போய் அவன் லொங்க எடுத்து லோல் பட்டு சோத்துக்கு வழி இல்லாமல் அலைஞ்சு அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆனாங்கன்றது படமாக எடுத்துருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்கிறது. போவாங்க, வேகமாக போவான், பூணூல் அத்து போட்டு போவான், சிலுவை அத்து போட்டு போய் காதல் விஜய் மேலே போவாங்க. கடைசியில் பிச்சை எடுக்கிறானா தெருவுக்கு வரானான்றது இனி போக போக தான் தெரியும். அப்போ தான் அவனே திருந்தி விவரம் தெரிஞ்ச உடனே வெளில வந்துடுவான். அது இனிமேல் தான் நடக்கும்.
ஓகே. ஓகே சார், இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் சிபிஐ விசாரணை, விஜயை கூப்பிட போறாங்க, விஜயை என்டிஏ கூட்டணிக்கு இழுக்க போறாங்கன்ற
சினிமாவில் எல்லாம் தாங்க இருக்கும். சண்டை காட்சி இருக்கும், காதல் இருக்கும். இப்போ காதல் கேட்டீங்க, சண்டை காட்சி இருக்கும், திடீர்னு ஹீரோ ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க, கோர்ட்டில் விசாரணை நடக்கும். நான் ஒன்று எல்லாமே நடக்கும் நடக்கும்.
இல்லை சார், அந்த சிபிஐ
ஜெயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இப்போதைக்கு கம்மி, பட் இன் ஃப்யூச்சரில் போகலாம்.
சிபிஐ விசாரணைக்கு பின்னாடி வந்து இந்த கூட்டணி அலைன்ஸ் பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்கும் அப்படின்றாங்க.
ஆமாம், அது இப்போ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ ஏடிஎம்கே ரொம்ப நழுவி போயிட்டுருக்கனால விஜயை தூக்கி பிஜேபி கூட்டணி போட்டு விஜயை அழிச்சு விடலாம், விஜய் வாயிலே மண்ணை போடலான்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க.
அமித்ஷா வேற
ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.
அமித்ஷா வேற வந்துட்டு திரும்ப என்டிஏ ஆட்சி வர வேணாவா, என்டிஏ ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேணாவா, மோடி ஆட்சி வர வேணாவா?
அமித்ஷா வந்து தோன்று ஆ என்டிஏ ஆட்சி எப்போ இருந்துச்சு அங்கே? எப்போவுமே இல்லைங்க. திரும்ப எங்கே வருது இந்திய ஆட்சின்றது? இங்கே வரவே வராது. அதுன்றது அவருக்கு சொல்லாமல் விட்டுருக்காங்க. ஆனால் மாற்றி வந்து போய் ஊர் ஊராக போகிறனால எந்த ஊரில் பேசுகிறோன்னே தெரியாமல் ஒரு சூழ்நிலையில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அமித்ஷாவோட நிலைமை பாவம் அப்படி தான் இருக்குது. எந்த ஊரில் போகிறாரு எங்கே வராருன்னே தெரியாமல் ஒரு சூழ்நிலையில் போயிட்டுருக்காரு.
ஓகே ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.